சொந்தம் எது சொந்தம்?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கார்த்திக் தான் அந்த சாவியை என்கிட்டேந்து வாங்கினா. அது நிச்சயமா உங்க ஆபீஸ் சாவி தான்.
ராஸ்கல், நீ பண்ண வேலை தானா இது? அவன் குணம் உனக்கு தெரியாது. உன்னால நான் திருட்டுப்பட்டம் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்னென்ன கர்மத்தை எல்லாம் அனுபவிக்க போறனோ. பாம்பேக்கு போலாம் பாம்பேக்கு போலாம் நச்சரிச்சுக்கிட்டு இருந்தியே, இப்போ ஒரு நாள் நான் ஜெயிலுக்கு போறேன். நீ மட்டும் சந்தோஷமா போய் பாம்பேல இரு. இப்போ உனக்கு நிம்மதி தானே? புருஷனை மதிக்காம அறிவு கட்டத்தனமா குதிக்கிற உன்ன மாதிரி பொம்பளைங்க இருந்தா அந்த புருஷன் ஜெயிலுக்கு போக வேண்டியதில்ல, தூக்குக்கு போக வேண்டியதுதான். நான் சாவுக்கு கூட பயப்படாதாள் தான். ஆனா செய்யாத குற்றத்துக்கு தண்டனையா திருட்டு பழிய தலையில சுமந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போக போறேன்னு அதை நினைச்சாதான் வேதனையா இருக்கு.
வாங்க மாப்பிள்ள.
ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு மாமா. அத்தனை பேர் மத்தியில் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியா போச்சு.
என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? என்ன நடந்தது?
நான் கார்த்திக்கோட கம்பெனிக்கு வேலைக்கு போய் நேர்மையாக உழைச்சதுக்கு திருடுங்கிற பட்டம் கிடச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க? உங்களை திருடன்னு யார் சொன்னது?
சொல்றது இல்லைம்மா, அழகா நாடகம் நடத்தி அதை நிரூபிச்சிருக்காங்க.
என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க?
கஸ்டமர் ஒருத்தர் மூலமாக அஞ்சு லட்சம் பணம் வந்துச்சு. கேஷ் பொறுப்பு என்கிட்ட இருக்கிறதுனால நான் தான் அதை பீரோவில் வச்சு போட்டினேன். அந்த அஞ்சு லட்சத்தில் ரெண்டு லட்சத்தை யாரோ திருடி இருக்காங்க. நிச்சயம் இது கார்த்திக்கோட வேலையாக தான் இருக்கும். அக்கௌண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கிறதுனால பழி என் மேலே தான் வரும். ஒரு வாரத்தில் இந்த பணத்தை எல்லாம் கட்டியே ஆகணும். இல்லைன்னா என் மேலே லீகலாக ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வகையில் இதுக்கெல்லாம் லலிதாவும் காரணம். அகிலா எவ்வளோ சொல்லியும் கேட்காம குற்றாலம் டூர் போனோம். அங்கே தான் லலிதாவை ஏமாற்றி கார்த்திக் அந்த சாவியை வாங்கியிருக்கான். அதுக்கு ஒரு டூப்ளிகேட்டும் போட்டு அந்த பணத்தை திருடியிருக்கான்.
இவ்வளோ விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஏன் மாப்பிள்ள குற்றவாளின்னு பேர் எடுக்கணும்? வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம்.
வேண்டாம் மாமா, அந்த அளவுக்கு போகிறதா இருந்தா நான் முதலாளிகிட்டே எல்லா உண்மையும் சொல்லியிருப்பேன். என் மேலே பழி விழுந்தா அது என்னோட போயிடும். ஆனால் கார்த்திக் மாட்டிக்கிட்டா அது இந்த குடும்பத்தையே பாதிக்கும். நாளைக்கு அகிலா பொண்ணு கேட்டு யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்க வேணாமென்னு தான் நானே துணிஞ்சு ஏற்றுக்கிட்டேன்.
என் பிள்ளை பண்ண தப்புக்கு நீங்க என் மாப்பிள்ளை தண்டனை அனுபவிக்கணும்.
என்னோட கெட்ட நேரம், அதை அனுபவிச்சு தானே ஆகணும்.
என்ன மாப்பிள்ள பேசுறீங்க? யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கணும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் பந்தம் பாசம் இதெல்லாம் பார்க்குறதுல அர்த்தமே கிடையாது. வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம்.
என்னங்க என்ன இது? நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பதிலா நாம எல்லாம் செத்து போயிடலாம்.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு பையனை பெற்றதுக்கு அதை தான் நாம் செய்யணும்.
என்ன பண்ணீங்க? அத்தானை இந்த பிரச்சனையில இருந்து எப்படி காப்பாத்தலாம்னு விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போலாம், அங்க போலாம், இங்க போலான்றீங்க.
அகிலா, இந்த விஷயத்தை பெருசாக்குனா நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து என்ன நானே காப்பாற்றிக்கிறேன்.
அப்பவே நீங்க வேண்டாம்னு சொன்னீங்க, நான் தான் கேட்கல. என்னால் தானே உங்களுக்கு இந்த நிலைமை.
அகிலா, நீ நல்லதுக்கு தான் செஞ்ச, அது தப்பாயிருச்சு. இதில் யாரை குத்தம் சொல்கிறது? தயவு செஞ்சு எல்லாரும் அமைதியாக இருங்க. என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்.
வாங்க. உங்களை நான் இந்த இடத்துல எதிர்பார்க்கவே இல்லை. உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? விஸ்கியா இல்ல ரம்மா?
ம், இந்த மாதிரி நல்ல பழக்கம்லாம் எனக்கு கிடையாது.
எங்க அக்காவுக்கு புருஷனா இருக்கவே நீங்க லாயக்கு இல்ல.
நீ மனுஷனாக இருக்கவே லாயக்கு இல்லாமல் இருக்கும்போது நான் எவ்வளோ பரவாயில்ல. என்ன பார்க்குற? என்ன ஏன் பிரச்சனையில் மாட்டி விட்ட? அந்த பணத்தை நீ தான் எடுத்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம குடும்பத்தோட மான மரியாதை காத்துல பறக்கக்கூடாதுன்னா உன்னை நான் காட்டி கொடுக்கல. எதுக்கா என் மேலே பழி போட்ட?
ஓ மேல பழி போடாம நான் எப்படி தப்பிக்கிறது?
நான் உன்னை காட்டி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிற?
தாராளமா செய். ரெண்டு லட்சத்தை நான் எடுக்கல, கார்த்திக் தான் எடுத்தான்னு ஊரு பூரா போய் சொல்லு. யாரும் நம்ப மாட்டாங்க. முக்கியமா என் மாமனார் ஒய்ஃபும் நம்பவே மாட்டாங்க. எனக்கு அது போதும். ஹலோ, ரெண்டு லட்சத்தை நான் தான் எடுத்திருக்கேன்னு ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க. அப்புறம் என்ன?
ச்சே, நீ இவ்வளோ கேவலமானவனா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீ பண்ண மோசடியை சரி பண்றதுக்கு உனக்கு ஐடியா எல்லாம் கொடுத்தனே. ரெங்காச்சாரியோட ஃபைல அன்னைக்கே உன் மாமனாருக்கு அனுப்பியிருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும்னு கொஞ்சமா யோசித்து பாரு.
கொஞ்சமாவது நன்றி இருந்தா நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்ட.
இங்க பார், நான் உனக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தேன், நீ தான் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்ட. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீ எல்லா வவுச்சர்ஸும் ரெடி பண்ணியிருக்கலாம், இல்லைனா வேற ஏதாவது கணக்கில் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா நீ எதுவுமே செய்யல. இப்போ பழிய சுமந்துக்கிட்டு நீ அனுபவிக்க போற. சாரி மிஸ்டர் மணிவாசகம், பண விஷயத்துல என்னால் சொந்த பந்தம் பற்றியெல்லாம் நினைக்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பேசிக்கலாம். என்ன உன்னால் காப்பாற்ற முடியுமான்னு யோசிக்கிறேன்.
உன்ன மாதிரி ஒரு கிரிமினல் கிட்ட பேசுறதே பாவம். உன் கூட நான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணுமா? நீ பண்ற அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் ஒரு நாள் நிச்சயம் அனுபவிக்கத்தான் போற.
பைத்தியக்காரன் எனக்கு சாபம் கொடுத்துட்டு போறான். ஃபூல்.
கார்த்திக், கார்த்திக் வாடா. கார்த்திக் வெளியில வரப்போறியா இல்லையா? வாடா. உன்னை தம்பின்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. உன் பேராசைக்காக சொந்த அக்கோட வாழ்க்கையை பணையம் வைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
நான் என்ன பண்ண? எதுக்காக இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஆ, ஒண்ணுமே தெரியாத மாதிரி பிரமாதமா நடிக்கிற. என் புருஷனை ஏன்டா சிக்கல்ல மாட்டின? இதுக்குதான் எங்களை ஆசையா டூர் கூட்டு போனியா? உன்ன மாதிரி துரோகிங்களை அந்த கடவுள் கூட மன்னிக்க மாட்டான். நீ எல்லாம்
நிறுத்தடி. என்ன பேசுற நீ? ஏன் வீட்டுக்குள்ளே வந்து என் புருஷனே கண்டபடி பேசுற நீ? முதல்ல உன்னை யார் உள்ள விட்டது?
ஓம் புருஷன் திருடிட்டு என் புருஷன் மேல பழிய போட்டு வீட்டுக்குள்ள வந்து உட்காந்தா நாங்க பேசாம விட்டுருவோமா?
இத பார், என் புருஷனுக்கு ஒண்ணு திருடணுங்கிற அவசியம் இல்ல, புரிஞ்சுதா? லட்ச லட்சமா பணம் இருக்கு. பஞ்சத்துல அடிபட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி திருடணுங்கிற எண்ணமே வரும்.
சவிதா, நீ வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் பேசாம இரு. உன் புருஷன் செஞ்ச தப்புக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ நாங்க எடுப்போம். நீ இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிறது அனாவசியம்.
ஆமாண்டா, நான் கத்துறது இப்போ உனக்கு அனாவசியமா தான் தெரியும். உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி நாங்க பஞ்சத்துல அடிபட்டவங்க தான். ஆனா அதே பஞ்சப்பற்றையில இருந்தா நீயும் வந்திருக்க. அத மனசுல வச்சுக்கிட்டு பேசு.
ஏன் இப்படி மார்க்கெட்ல கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? ஆ? பணத்தை பார்த்தா எல்லாருக்கும் ஆசை வர்றது ஏற்கதான். பாவ மணிவாசகம், அவருக்கும் அந்த ஆசை வந்துடுச்சு. அந்த ரெண்டு லட்சத்தை அவர் உன்கிட்ட தான் கொடுத்துருப்பாரு. நீ என்ன பண்ற? அந்த ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு, இல்லைன்னா மணிவாசத்துக்கு சென்ட்ரல் ஜெயில் தான்.
நீ திட்டம் போட்டு அந்த சாவியை வாங்கியிருக்கேன்னு எனக்கு இப்பதான் புரியுது.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அவங்க எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக டூர் கூட்டிட்டு போனீங்களே, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பெரிய பரிசா கொடுத்துட்டா. வாய்க்கங்க.
ஏய், அவ புருஷன் மாட்டிக்கிட்டான்ற ஆதங்கத்துல அவ பேசிக்கிட்டு இருக்கா. நீ என்ன குறுக்க குறுக்க வேஸ்டா பேசிக்கிட்டு இருக்க?
கார்த்திக், என் முகத்தை பார்த்து தைரியம் இருந்தா நீ இதை சொல்லு. இந்த விஷயத்துல உன் சதி இல்லைன்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு. நீ மட்டும் சத்தியம் பண்ணிடுறா, என் புருஷன் தான் திருடி இருக்காரு ஒத்துக்கிட்டு போயிடுற.
இதை பார், கடைசியா உன்னை வார்ன் பண்றேன், மரியாதையா வெளியே போயிடு. இல்லைன்னா பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், கழுத்தை பிடிச்சி ரோட்ல தள்ளிடுவேன்.
என்ன ரோட்ல தழுவியாடா நீ? உன் அக்காவை நீ ரோட்ல தழுவியாடா? நீ தாண்டா ரோட்ல இருப்ப. இந்த உலகத்துல இன்னும் நியாயம் தர்மம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த கடவுளை என் புருஷனை காப்பாத்திக்கட்டும். டேய், நான் Akila இல்லடா, நான் லலிதா. என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, என் மனசுல நீ தம்பிங்கிற பாசமோ பரிவோ எதுவுமே எதிர்பார்க்காது, புரியுதா?
என்னங்க, என்ன எழுதியிருக்கான்? என்ன சொல்லுங்க. ஐயோ, என்ன இது? இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான். ஐயோ, பொறுமை பொறுமைன்னு பொறுமையா இருந்ததுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. இவ்வளவு தூரம் அவன் மனசால பாதிக்கப்பட்டிருக்கான்னா அவன் பொண்டாட்டி அவன் மனசு எவ்வளவு வேதனைப்படுத்தி இருக்கணும். எல்லாம் உங்களால வந்த வேண. உறவு விட்டு போக கூடாதுன்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னு உங்க தங்கச்சி பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல, இப்ப என்னாச்சு பாத்தீங்களா? பெத்த பிள்ளைய பறி கொடுத்துருவேன் போல இருக்கே. ஐயோ
ஆமா சிவகாமி, எல்லாம் என்னால வந்ததுதான். நமக்கு இருக்கிறது ஒரே பையன், அவன் சந்தோஷமா இருக்கணுமேனு கல்யாணம் செஞ்சு வச்சேன். ஆனா பொண்டாட்டியால எவ்வளவு பெரிய பழிய தலைமையில சுமந்துட்டு நிற்கிறான்.
ஐயோ, எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே தெரியலீங்களே. வாடி வா, இப்போ உனக்கு நிம்மதி தானே? உன் புருஷன் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாண்டி.
அழும்மா, நல்ல அழு. நீ செஞ்ச காரியம் என் பையனை எங்க கொண்டு விட்டுருக்கு பாத்தியா? ஒரே பையனாச்சேன்னு அவனை குழந்தை மாதிரி வளர்த்தான். அவன் ஒருவேளை பசி கூட தாங்க மாட்டானே.
அழுது நாடகமாடி ஆடுற. நீ இந்த குடும்பத்துக்கு மருமகளா வந்து இந்த குடும்பத்தையே சீரழிச்சிட்டியாடி. என் பையனை வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் உனக்கு மட்டும் இங்க என்னடி வேலை? போடி வெளியே, போ வெளியே போ.
நானே நெருப்புல போய் இந்த மாதிரி துடிச்சிட்டு இருக்கேன். ஏன் அத்தை என்ன வார்த்தையால கொல்றீங்க?
நானா கொல்றேன்? நீ தானடி எங்க எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்க. போடி வெளியே, போன்னு சொல்றேன்ல, போ. நீ ஒழுங்கா குடும்பம் நடத்திருந்தா எங்க புள்ள எங்களை விட்டு போயிருப்பானா? போடி வெளியே, போன்னு சொல்றேன்ல.
போ போனா எங்க அத்தை போவேன்?
எங்கேயோ போ, எப்படியோ போ. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திரமா வருது. போய் தொலைடி.
எனக்கு யார் அத்தை இருக்காங்க? நான் எங்க அத்தை போவேன்?
நீ போக மாட்டடி, நீ போக மாட்ட. நான் ஒரேடியா போய் தொலைகிறேன். நீ போக மாட்டடி, நீ போக மாட்ட. நான் ஒரேடியா போய் தொலைகிறேன்.
அத்தை, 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 என்ன அத்தை பண்றீங்க நீங்க?
விடுறி விடுறி விடுறி, என்ன தொடாதடி,
அத்தை ப்ளீஸ் அத்தை விடுங்க அத்தை. மாமா ப்ளீஸ் அத்தை.
விடுங்க.
என்ன சிவகாமி, என்ன பண்ற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நீங்க சும்மா இருங்க. ஒண்ணு இவன் இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நான் இந்த உலகத்தை விட்டு போகணும்.
என்னத்த புரிஞ்சுக்காம பேசுறீங்க? நானும் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன் தெரியுமா?
நீ என்னடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ தான் இங்க எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. இனிமே நான் எதுக்கு இருக்கணும்?
அத்தை வேணாம் அத்தை, நான் போறேன்.
சிவகாமி சொன்னா கேட்க மாட்டேன்.
நான் போறேன். உங்களுக்கு அத்தானே வேணும்? நான் போறேன், நான் போறேன். வரேன் மாமா.
அன்புள்ள அம்மா அப்பாவுக்கு உங்கள் மகன் மணிவாசகம் எழுதி கொண்டது. என் மீது விழுந்த பழியை துடைக்க நான் போகிறேன். என் துன்பத்திற்கு லலிதாதான் காரணம் என்று நினைத்து அவளை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள். லலிதா படபடவென்று பேசுவாள். ஆனால் அவள் உள்மனது சுத்தமானது, வெகுளியானது என்பது எனக்கு தெரியும். என் மனைவியும் குழந்தையும் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதுதான் என் ஆசை. இரண்டு லட்சம் பணத்திற்காக நான் போகிறேன். பணம் கிடைத்தால் வருவேன். இல்லாவிட்டால் என்னை மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். இப்படிக்கு உங்கள் அன்பு மகன் மணிவாசகம்.
இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஏன்பா போயிட்டாரு? அவர் ஒரு சின்ன அவமானத்தை கூட தாங்கிக்க மாட்டாரு. அவர் ஏதாவது தப்பான ஒரு முடிவு எடுத்துருவாரா? என்னையும் என் குழந்தைய அனாதையை விட்டு போயிடுவாருன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சேச்சே, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் ஒன்னாகாது, தைரியமா இரு.
உனக்கு தெரியாது Akila, உனக்கு தெரியாது நான் அவரை எவ்வளவு உதாசீனப்படுத்திருக்கேன் தெரியுமா? எல்லாத்தையும் அவர் தாங்கிக்கிட்டாரு. அவர் மட்டும் இல்ல, நீங்க எல்லாரும் என்ன மன்னிக்கணும். உங்க எல்லாரையும் ரொம்ப அலட்சியப்படுத்திட்டேன், ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க Akila, I'm sorry. உன் கல்யாணத்தை நான் நிறுத்திட்டேன். உன்னையும் என் புருஷனையும் சேர்த்து வச்சு நான் தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுவல? மன்னிச்சிடுவல?
ஐயோ, என்னக்கா நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு? சும்மா இரு.
நான் பண்ண தப்புக்கு அந்த கடவுள் என்ன தண்டிச்சிருக்கலாமே. ஏன் என் புருஷனை தண்டிச்சாரு? ஏன் அவர் மேல பழி சொல்ல சுமத்தினாரு பாவம்.
அக்கா, இங்க பாரு, இங்க பாரு. நீ முதல்ல அழறத நிறுத்து. இப்படி அழுதுட்டு இருக்கிறத விட அத்தானை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி காப்பாத்தலாங்கிறத பத்தி யோசிப்போம். தைரியமா இரு,
Akila, என் புருஷன் திரும்பி வந்துருவார்ல?
நிச்சயமா வந்துருவாரு.
அவர் மட்டும் திரும்பி வரலனா நான்